வாசிப்பது தளபதி நித்யராஜ். ஆனைமலையில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து நகர திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். பாராளுமன்றத்தில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடந்த விவாத கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அண்ணல் அம்பேத்கர் குறித்து அவதூறாக பேசியதை கண்டிக்கும் விதமாக தமிழகம் முழுவதும் திமுகவினர் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் செய்து வருகின்றனர். இதையடுத்து கோவை தெற்கு மாவட்டம் வால்பாறை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆனைமலை முக்கோணத்தில் ஆனைமலை நகர திராவிட முன்னேற்ற கழக செயலாளர் டாக்டர் செந்தில்குமார் தலைமையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை பேசியதை கண்டிக்கும் விதமாக கூட்டணி கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் மத்திய அமைச்சர் அமித்ஷாவை பதவி விலக வேண்டும் எனவும் அண்ணல் அம்பேத்கர் புகைப்படம் ஏந்தி கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். டாக்டர் செந்தில்குமார் கூறுகையில், மத்திய அமைச்சர் பேசியது மிகவும் கண்டிக்கத்தக்கது. மேலும் அமைச்சர் பதவி விலக வேண்டும், அம்பேத்கர் குறித்து பேசியதை திரும்ப பெற வேண்டும் என தெரிவித்தார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆனைமலை நகர திமுக துணைச் செயலாளர் அபுதாஹிர், காங்கிரஸ் கட்சி சார்பாக பொறியாளர் ஜவஹர் பாண்டியன், அப்துல் வாஹப், விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக அப்பன்குமார், வழக்கறிஞர் சக்தி, உமர் பாரூக், தமுமுக சார்பாக தெற்கு மாவட்ட செயலாளர் முகமது மைதீன், ஆனைமலை நகர செயலாளர் ஷாகுல் ஹமீது, இந்திய ஜவீத் ஜமாத் சார்பாக மாநில செயலாளர் அன்வர் சாதிக், திராவிட இயக்க தமிழர் பேரவை சார்பாக பிரபாகர், திராவிடர் விடுதலை கழகம் சார்பாக ஹரிதாசு மற்றும் ஏ.பி. பாலு, மகளிர் அணி சார்பாக பர்கத் மற்றும் சார்பு அணி நிர்வாகிகள், கூட்டணி கட்சிகள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றனர்.
மாநிலங்களவையில் ஒரு ரொம்ப பொறுப்பான ஒரு இடத்துல இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சர், ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஒட்டுமொத்த சமுதாயத்துக்குமே ஒரு பொறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு உள்துறை அமைச்சர் வந்து ஒரு அண்ணல் அம்பேத்கரை பற்றி ஒரு மாறுபட்ட கருத்தை தெரிவித்து ஒட்டுமொத்த சமுதாயத்தையுமே வந்து ஒரு மனக்கவலைக்கு ஆளாக்கிட்டார்.
Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ. அப்பாஸ்.
அதனால் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர், எங்கள் கழகத் தலைவர் தளபதியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க எங்கள் கோவை தெற்கு மாவட்ட பொறுப்பு அமைச்சர், முப்பெருந்துறை அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழிகாட்டுதலை எங்கள் கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் தளபதி முருகேசனுடைய வழிகாட்டுதலில் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஆனைமலை பேரவை கழகத்தின் சார்பாக கூட்டணி கட்சிகளோட அவங்களுடைய ஒத்துழைப்பில் நாங்கள் சிறப்பாக இன்றைக்கி செஞ்சுருக்கோம். இந்த எதிர்ப்பை நாங்கள் வந்து பதிவு செய்யணும், அந்த கண்டனத்தை பதிவு செய்யணும். ஏன்னா ஒரு பொறுப்பாக இருக்கக்கூடியவங்க எந்த அளவுக்கு பேசணும், வார்த்தைகள் எப்படி பேசணும் அப்படிங்கிறத அவங்க உணர்ந்து பேசணுங்க. எத்தனையோ சமுதாய மக்கள் வந்து அவர் அண்ணல் அம்பேத்கர் மூலியமாக இன்றைக்கி வகுப்பு வித்தியாசம் இல்லாமல் இன்றைக்கி உயர் பதவிக்கெல்லாம் வந்திருக்கோம். இது எல்லார் மனசையும் புண்படுத்துகிற நோக்கத்தில் அவங்க பேசுனது மிக வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். அந்த தொடர்ச்சியாக தான் இந்த நிகழ்வு, இந்த ஆர்ப்பாட்டம் மிக சிறப்பாக இங்கே நடைபெற்றது. நன்றி, வணக்கம்.
பாஜகவோடு கள்ள கூட்டணியுடன் அதிமுகவை நிராகரிப்போம். அம்பேத்கர் வாழ்கவே.
பொறுப்பாளர் சாதிக் அவர்கள், மனிதநேய மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் திரு முகமது மைதீன் அவர்கள், தமுமுக ஆனைமலை நகர தலைவர் திரு சாகுல் அமீது அவர்கள், இந்திய திரு சாதிக் அவர்கள், தலைவர் திரு நௌபல் அவர்கள், மாவட்ட செயலாளர் ஹக்கீம் அவர்கள், முன்னேற்ற கழகத்தின் பேரூர் கழக துணை செயலாளர்கள் திரு அபுதாகிர், திரு மாவட்ட மகளிர் மாநிலங்களவையில் ஒரு ரொம்ப பொறுப்பான ஒரு இடத்துல இருக்கக்கூடிய உள்துறை அமைச்சர், ஒட்டுமொத்த மக்களுக்கும் ஒட்டுமொத்த சமுதாயத்துக்குமே ஒரு பொறுப்பாக இருக்கக்கூடிய ஒரு உள்துறை அமைச்சர் வந்து ஒரு அண்ணல் அம்பேத்கரை பற்றி ஒரு மாறுபட்ட கருத்தை தெரிவித்து ஒட்டுமொத்த சமுதாயத்தையுமே வந்து ஒரு மனக்கவலைக்கு ஆளாக்கிட்டார். அதனால் எங்கள் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர், எங்கள் கழகத் தலைவர் தளபதியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க எங்கள் கோவை தெற்கு மாவட்ட பொறுப்பு அமைச்சர், முப்பெருந்துறை அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழிகாட்டுதலை எங்கள் கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் தளபதி முருகேசனுடைய வழிகாட்டுதலில் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஆனைமலை பேரூர் கழகத்தின் சார்பாக கூட்டணி கட்சிகளோட அவங்களுடைய ஒத்துழைப்பில் நாங்கள் சிறப்பாக இன்றைக்கி செஞ்சுருக்கோம். இந்த எதிர்ப்பை நாங்கள் வந்து பதிவு செய்யணும், அந்த கண்டனத்தை பதிவு செய்யணும். ஏன்னா ஒரு பொறுப்பாக இருக்கக்கூடியவங்க எந்த அளவுக்கு பேசணும், வார்த்தைகள் எப்படி பேசணும் அப்படிங்கிறத அவங்க உணர்ந்து பேசணுங்க. எத்தனையோ சமுதாய மக்கள் வந்து அவர் அண்ணல் அம்பேத்கர் மூலியமாக இன்றைக்கி வகுப்பு வித்தியாசம் இல்லாமல் இன்றைக்கி உயர் பதவிக்கெல்லாம் வந்திருக்கோம். இது இது எல்லார் மனசையும் புண்படுத்துகிற நோக்கத்தில் அவங்க பேசுனது மிக வன்மையாக நாங்கள் கண்டிக்கிறோம். அந்த தொடர்ச்சியாக தான் இந்த நிகழ்வு, இந்த ஆர்ப்பாட்டம் மிக சிறப்பாக இங்கே நடைபெற்றது. நன்றி, வணக்கம். ஓகே.